நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் காந்தி திடல் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி தொகுதி பொறுப்பாளர் கார்த்திக் தலைமையில் கூடலூர் நகர செயலாளர் பி டி சிவக்குமார் மற்றும் நகர தலைவர் சி சரவணன் ஏற்றினர். இதில் நகர நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், கிளை, மகளிரணி, இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த விழாவில் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட செயற்கை சீற்றத்தில் போர்க்கால அடிப்படையில் மருத்துவ முதலுதவியில் ஈடுபட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ஷக்கீல், யேசுதாஸ், மணிகண்டன் மற்றும் செவிலியர் ஷக்கீனா ஆகிய நான்கு பேர்களுக்கு கேடயம் வழங்கி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கௌரவிக்கப்பட்டது. மேலும் செவிலியர் ஷக்கீனா வயநாடு பகுதியில் ஏற்பட்ட செயற்கை சீற்றத்தில் போர்க்கால அடிப்படையில் மருத்துவ முதலுதவியில் ஈடுபட்டதால் அவருக்கு கல்பனா சாவ்லா விருது வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மனசில் மக்களை வைப்போம், தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவனம்.